ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கிலம் ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். இன்றைய திதி நவமி திதி மாலை மூணு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை உள்ளது. அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை மதியம் ஒன்னரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். சுப ஓரைகள் சந்திர ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. சுக்கிர ஓரை காலை பதினோரு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை. புதன் ஓரை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. குரு ஓரை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகும். இன்றைய ராசி பொது பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷ ராசி. எடுத்த காரியத்தை இன்று செய்து முடிப்பீர்கள். சிலருக்கு வேலையில் மாற்றம் ஏற்படலாம். நல்ல வேலை சிலருக்கு கிடைக்கும். வருமானம் உயரும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். வண்டி வாகனம் ஓட்டும் போது சிலர் ஜாக்கிரதையுடன் செயல்பட வேண்டும். பொருளாதாரத்தில் சிறிய சிறிய செலவுகள் அதிகரிக்கலாம். சிலருக்கு தலைவலி சம்பந்தமான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். நட்சத்திர பலன். அஸ்வனி. எடுத்த காரியத்தை இன்று செய்து முடிப்பீர்கள். மனதை தளர விடாதீர்கள். வருங்காலம் சிறப்பாக அமையும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. பரணி. பரணியில் பிறந்தவர் தரணி ஆழ்வர் என்பது முதுமொழி. பொறுமையை காத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். இன்று நல்ல தனவரவு உண்டு. கிருத்திகை. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். சில விஷயங்களில் நீங்கள் தைரியமான முடிவுகளை எடுக்கும் நாளாக அமையும். இன்று நல்ல தனவரவு உண்டு.
முருகபெருமான் ஆலயம் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். ரிஷபராசி. நினைத்த காரியத்தை செயல்படுத்துவதில் சற்று தாமதம் நேரிடலாம். மனதை தளர விடாதீர்கள். எடுத்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். வருமானம் படிப்படியாக உயரும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். எதிர்கால கனவுகள் நிச்சயம் நனவாகும். சிலருக்கு தோள்பட்டை பகுதியில் வலி வந்து போகும். நட்சத்திர பலன். கிருத்திகை. தொடர்ந்து முயற்சித்தால் அனைத்து காரியங்களிலும் வெற்றியை காணலாம். கவனத்துடன் செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இன்று நல்ல தனவரவு உண்டு. ரோகிணி. மற்றவர்களை மகிழ்வித்து நீங்களும் மகிழ்வீர்கள். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் நாளாக அமையும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். இன்று நல்ல வருமானம் உண்டு. மிருகசீரிடம். சற்று கோபப்படுவீர்கள். அவ்வாறு படாமல் இருந்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். செய்தொழில் நல்ல லாபம் உண்டு. திட்டமிட்டு எதையும் செயல்படுத்தினால் வெற்றி நிச்சயம் உறுதி. இன்று சுமாரான தனவரவு. வெள்ளிக்கிழமை அன்று மல்லிகை புஷ்பத்தை அம்மன் சன்னதி சென்று சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மிதுன ராசி. எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். இன்று உங்களுக்கு பேச்சாற்றலால் நன்மை விளையும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். பயணங்களில் ஈடுபடும் போது சற்று கவனம் தேவை. மனதில் புதிய புதிய யோசனைகள் தோன்றும். சிலருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகும். நட்சத்திர பலன். மிருகசீரிடம். வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருந்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். இன்று நல்ல தனவரவு உண்டு. திருவாதிரை. திட்டமிட்டு எதையும் செய்து முடிப்பீர்கள். முயற்சிகள் பலனளிக்கும். செய்தொழிலில் ஏற்றம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. புனர்பூசம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும்.
பிரதி வியாழக்கிழமையன்று நீங்கள் குரு காயத்ரி ஜெபித்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். இன்று நல்ல செய்தி வரும். விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி அர்ச்சனை செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கடகராசி. குடும்ப விஷயத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவு வர தாமதம் ஆகும். கவலைப்பட வேண்டாம். கணவன் மனைவிக்குள் கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுக்க வேண்டும். தியானத்தில் ஈடுபட்டால் மன அமைதி கிட்டும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் சிலருக்கு வரலாம். கவனம் தேவை. நட்சத்திர பலன். புனர்பூசம். சித்தர்கள் வழிபாட்டில் மனதை செலுத்தினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவு வர தாமதம் ஆகும். இன்று செய்தொழிலில் லாபம் உண்டு. பூசம். சற்று பொறுமை அவசியம் தேவை. படபடவென்று பேச வேண்டாம். சில காரியங்கள் தாமதம் ஆனாலும் இறுதியில் வெற்றியை அடைவீர்கள். ஆயில்யம். யாருடனும் பேசும்போது சற்று கவனத்துடன் பேச வேண்டும். மனதில் தோன்றிய திட்டங்களை வெளியில் கூற வேண்டாம். செய்தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வித்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சிம்ம ராசி. எடுத்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு பாராட்டுக்கள் குவியும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். இருந்தாலும் செலவினங்கள் அதிகமாக இருக்கும். கட்டுப்பாடு அவசியம் தேவை. குடும்பத்தாரோடு பேசும்போது வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. விட்டு கொடுத்து போனால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். இதய சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு வரலாம். கவனம் தேவை. நட்சத்திர பலன். மகம். நினைத்ததை செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். அதனை செயலிலும் காட்டுவீர்கள். செய்தொழில் லாபம் உண்டு. பணி செய்யும் இடத்தில் உங்களுக்கு உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. பூரம். தொடர் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை அளிக்கும். முயற்சித்தால் முடியாது எதுவும் இல்லை என்று எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். இன்று நல்ல தனவரவு உண்டு. உத்தரம்.
ஏற்றத்தாழ்வுகள் பாராமல் அனைவரிடம் சமமாக பழகினால் அனைவருடைய ஆதரவையும் நீங்கள் பெறலாம். செய்தொழிலில் லாபம் உண்டு. பணி செய்யும் இடத்தில் வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சூரிய பகவானுக்கு நீங்கள் நீர் அர்ப்பணம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கன்னிராசி. இனிமையாக பேசி பழகுவதில் வல்லவர்கள் நீங்கள். எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். பணிபுரியும் இடத்தில் சிலருக்கு பணி மாறுதல் கிடைக்க நேரிடும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். சிலருக்கு குடல் சம்பந்தமான உபாதைகள் வந்து நீங்கும். நட்சத்திர பலன். உத்தரம். சூரியன் ஆதிக்கத்தால் அவ்வப்போது கோபம் வரும். அவற்றை ஒதுக்கி வையுங்கள். பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்கள் ஆதரவுகரம் நீட்டுவர். உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வர இருக்கிறது. அஸ்தம். பேச்சினால் மற்றவர்களுடைய உள்ளத்தை கொள்ளை கொள்வீர்கள். திறமையாக செயல்படுவீர்கள். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் நாளாக அமையும். தனவரவு நிச்சயம் இன்று உண்டு. சித்திரை. பேசும்போது கவனம் தேவை. அடிக்கடி உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால் எல்லா காரியத்தையும் நீங்கள் வெற்றியுடன் முடிக்கலாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. பச்சை பயிரை தானம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். துலாம் ராசி. எதையும் சமநிலையோடு நோக்கும் எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். மனதில் பட்டதை சட்டென்று கூறிவிடுவீர்கள். கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளுடன் கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுக்க வேண்டும். குடும்ப உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். சட்ட விஷயங்களில் மற்றும் கணக்கு விஷயங்களில் சற்று கவனம் தேவை. கலைத்துறையில் உள்ளோர் முன்னேற்றம் காண்பர். சிலருக்கு கை கால் வலி வர இருக்கிறது, கவனம் தேவை. நட்சத்திர பலன். சித்திரை. நீண்ட நாட்களாக குழம்பிய ஒரு விஷயத்திற்கு இன்று தெளிவு காண்பீர்கள். எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பீர்கள். இன்று நல்ல தனவரவு உண்டு. சுவாதி.
புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் நாளாக அமையும். இன்று நல்ல தனவரவு உண்டு. விசாகம். சில காரியங்கள் தள்ளி போகும், பொறுமை தேவை. மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு. வெள்ளிக்கிழமையன்று துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று சிகப்பு புஷ்பம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். விருச்சிக ராசி. எதையும் ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். அனைத்து விஷயத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பு என்றும் உங்களுக்கு உண்டு. செய்தொழிலில் முழு கவனத்தை செலுத்தினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். பொருளாதார நிலை மெதுவாக உயரும் வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறவுகளுடன் பேசும்போது கவனம் தேவை. தியானத்தில் ஈடுபட்டால் மனம் அமைதி அடையும். சிலருக்கு தசை பிடிப்பு அல்லது தசை வலி வந்து போகும். நட்சத்திர பலன். விசாகம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அனுஷம். காஞ்சி மகா பெரியவரை வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். திட்டங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து தனவரவு இன்று உண்டு. கேட்டை. பழைய விஷயங்களை நினைத்து கவலைப்பட வேண்டாம். நினைத்த காரியம் நடைபெறவில்லை என்ற எண்ணம் வேண்டாம். மெதுவாக நிச்சயம் நடந்தேறும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. ஹனுமான் சாலிசா தினந்தோறும் பாராயணம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். தனுசு ராசி. மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். ஆனால் ஏனோ நமக்கு எடுத்த காரியம் நிறைவேறவில்லையே என்ற எண்ணமும் உங்களுக்கு அடிக்கடி தோன்றும். நண்பர்கள் உதவி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பயண வாய்ப்புகள் நல்ல விதமாக அமையும். ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நிச்சயம் இன்று தனவரவு உண்டு. சிலருக்கு தொடைப்பகுதி மற்றும் கால் பகுதியில் வலி வந்து போகும். நட்சத்திர பலன். மூலம்.
பணியில் உள்ளோர் சிலருக்கு இடம் மாறுதல் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அவை முன்னேற்றமாக அமையும். இன்று நல்ல தனவரவு உண்டு. பூராடம். பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் எதிலும் வெற்றி காணலாம் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். அவ்வாறு ஈடுபடுவீர்கள், வெற்றியும் அடைவீர்கள். உத்திராடம். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. நினைத்த காரியம் நிறைவேறும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு மஞ்சள் புஷ்பம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மகர ராசி. உழைத்து எதிலும் வெற்றி காண வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க நேரிடும். அதனால் வருமானம் உயரும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். செய்தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். நீண்டகால திட்டங்கள் செயல்படுத்த வேண்டிய காலம் இது. சிலருக்கு மூட்டு பகுதியில் வலி வந்து போகும், கவனம் தேவை. நட்சத்திர பலன். உத்திராடம். சூரிய ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். செய்தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பணிபுரிவோர் நிச்சயம் உயர் பதவி அடைவர். இன்று நல்ல தனவரவு உண்டு. திருவோணம். மற்றவர்களை அனுசரித்து போவதில் வல்லவர்கள் நீங்கள். தாய் தந்தையருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உதவி செய்வர். இன்று செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. அவிட்டம். செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவர்கள் நீங்கள். அதனால் சில சமயம் கோபப்படுவீர்கள். கோபத்தை விட்டு விடுங்கள். மற்றவர்களிடம் பேசும்போது கவனத்துடன் பேச வேண்டும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கும்பராசி. எதையும் யோசித்து செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல் வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். சிலருக்கு வேலை செய்யும் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாறுதல் பெறுவர். அதனால் தனலாபம் உண்டு. சமூக சிந்தனைகள் உங்களுக்கு அவ்வப்போது தோன்றும். அவற்றில் நீங்கள் ஈடுபடுவீர்கள்.
சிலருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகும், கவனம் தேவை. நட்சத்திர பலன். அவிட்டம். தொட்டது துலங்கும். நீண்ட நாட்களாக குழப்பிய ஒரு காரியத்தை இன்று தெளிவுடன் செய்து முடிப்பீர்கள். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சதயம். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இன்று நல்ல தனவரவு உண்டு. பூரட்டாதி. எதையும் யோசித்து செயல்படுத்த வேண்டும். குடும்பத்தில் சிலருக்கு மன அமைதி குறைய வாய்ப்பு உள்ளது. அதனால் பேசும்போது வாய் வார்த்தையில் கவனம் தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு. நீல நிற துணியை நீங்கள் சனிக்கிழமை யாருக்காவது தானம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மீனராசி. ஆன்மீக சிந்தனை மிக்கவர்கள் நீங்கள். கோயில் குளமென்று சென்று வருவீர்கள். பணிபுரியும் இடத்தில் பொறுமை சற்று அவசியம் தேவை. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். குடும்பத்தில் உங்களுக்கு ஆதரவு கிட்டும். செலவு செய்யும் போது கவனத்துடன் பட்ஜெட் போட்டு செலவு செய்ய வேண்டும். கலைத்துறையில் உள்ளோர் முன்னேற்றம் காண்பர். சிலருக்கு தூக்கம் குறைய வாய்ப்பு உள்ளது, கவனம் தேவை. நட்சத்திர பலன். பூரட்டாதி. மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு நல் செய்தி ஒன்று வர இருக்கிறது. இன்று சுமாரான தனவரவு உண்டு. உத்தரட்டாதி. எதிலும் கவனம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. இன்று சந்திராஷ்டமம் உங்களுக்கு. ரேவதி. நன்மைகள் அதிகரிக்கும். எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். நண்பர்கள் உதவிகரம் நீட்டுவர். இன்று செய்தொழிலில் லாபம் கிடைக்கும். வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கும் கால பைரவருக்கும் நீங்கள் அர்ச்சனை செய்வித்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். பனிரெண்டு ராசி அன்பர்களும் இன்று திங்கட்கிழமை ஆதலால் அவரவர் ஊரில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி பின்னர் அம்பாள் சன்னதியில் அம்பாளுக்கு மல்லிகை புஷ்பம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வளமும் கிட்டும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.